ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சந்திரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் பருவம் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் பருவ தொழில் வளம் பெற்றது, வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரவான் திருவடிகள் போற்றி போற்றி. முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை அமாவாசை திதி பின் இரவு மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பிரதமை திதியாகும். மூல நட்சத்திரம் இரவு பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூராட நட்சத்திரமாகும். விருத்தி நாம யோகம் இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துருவம் நாமயோகமாகும். சதுஸ்பத கரணம் இன்று. சித்தயோகம் நாள். நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோ. விவாக சக்கரம் நடு வார சூளை கிழக்கு. யோகினி பூமியில். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.